வணக்கம் சோதர நண்பர்களே. 2024 அக்டோபர் மாத கிரக அமைப்புகளின்படி மிதுன ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 4ஆம் இடத்துல ஆட்சி மற்றும் உச்சம் பெற்று கேது மற்றும் சூரியனுடைய சேர்க்கையில் இருக்காங்க. ராசியில் செவ்வாயுடைய சேர்க்கை இருக்கும். ராசிநாதன் ஆட்சி மற்றும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலை என்பது ஒரு சாதகமான அமைப்பாக கருதப்படும். பட் இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய அமைப்பையும் இணைத்து பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளை தான் கொடுத்து வரும். ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்க இப்போது சமீபகாலமாக ஒரு மாதிரியான மந்தமான சூழ்நிலைகளை தான் பார்த்துக்கிட்டு வருவாங்க. குறிப்பாக குடும்ப சூழ்நிலைகள் மற்றும் பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே மோசமான நிலைகளை தான் இருந்துக்கிட்டு வருது. ஜா நேரம் நான் முளம் சறுக்குது அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் சம்பந்தமில்லாத விஷயங்கள் கூட பிரச்சனைகளாக மாறி வருவதை பார்க்க முடியும். அண்ட் நிறைய பேருடைய குடும்ப சூழ்நிலைகள் அப்படிங்கிற இந்த helth அண்ட் welth சார்ந்த விஷயங்களில் நிறைய ஏற்ற இறக்கங்களை காட்டிக்கொண்டே வரும். இதன் காரணமாக மிதுன ராசிக்காரங்க இப்போ சமீபகாலமாக கொஞ்சம் அலைச்சலும் மன உளைச்சலோடும் காணப்பட்டு வராங்க. அப்படிப்பட்ட நிலைகளில் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி மற்றும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பானது ரொம்பவுமே ஒரு சாதகமான அமைப்பாக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு இதுவரைக்கும் மனதளவில் இருந்து வந்த ஒரு தேக்க நிலையை சரி பண்ணுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ரொம்ப மனம் குன்றி இருப்பாங்க, ஒரு ஹோப் அப்படிங்கிறதே இருக்காது. கொஞ்சம் விரக்தியோடும் நம்பிக்கையின்மையோடும் வலியோடும் காணப்பட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான மனோநிலையிலிருந்து இது உங்களுக்கு கொஞ்சம் மாறுதலையும் விடுதலையும் கொடுக்கும். ஸோ இது தனிப்பட்ட முறையில் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் தன்னம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் காணப்படக்கூடும். ஆனால் அதே நேரம் மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இது ஒரு கலவையான நிலைகளை கொடுக்குது. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில பாசிட்டிவான விஷயங்களும் இருக்குது, பட் அதே நேரம் சில நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது. ஸோ கடந்த சில மாதங்களை ஒப்பிடும்பொழுது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சில நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். பட் இருந்தாலும் அசால்ட்டாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. குறிப்பாக டென்ஷன், ஈகோ போன்ற விஷயங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கொஞ்சம் கோவப்பட்டுட்டு வருவாங்க. சமீபகாலமாக மிதுன ராசிக்காரங்களுடைய நிலை அப்படிங்கிறது அப்படித்தான் இருக்குது. ஒரு சாதாரண விஷயமாகத்தான் இருக்கும். பட் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு அது கொஞ்சம் ஹர்ட் ஆகக்கூடிய நிலையை கொடுக்கும். ஸோ அதனால் ரொம்பவுமே டென்ஷன் ஆவாங்க, அடமெண்டலாக இருந்து வருவாங்க. ஸோ அந்த நிலை அப்படிங்கிறது இந்த மாதமும் ஒரு தொடர்கதையாகவே இருக்குது. ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த மாதிரியான விஷயங்களை தான் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். பழைய விஷயங்களை பற்றி அசை போட்டு கொண்டு இருப்பது, அன்னைக்கு நீங்கள் இப்படி தானே பண்ணினீங்க, அன்னைக்கு நீங்கள் இப்படி தானே பேசுனீங்க சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இப்போது சம்பகாலமாக எல்லாருடைய நிலையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்குது. ஆல்ரெடி இதை போன மாத பதிவுகள்லேயே இதை நான் சொல்லியிருப்பேன். ஜென்ரலான ப்ரிடிக்ஷனே பார்த்திங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறதா தான் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி பொதுவாகவே எல்லாருடைய சூழ்நிலையும் கொஞ்சம் மந்தமாக இருந்ததுனால வெளி இடங்கள்லேருந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பெரிய அளவு சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்காது. தனிப்பட்ட முறையிலையும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க. பார்த்தா அதுக்கு வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி சில விஷயங்களும் அவ்வப்போது வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க இதனால் கொஞ்சம் அதிகமாக ஹர்ட் ஆகியிருப்பாங்க. பட் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதம் கொஞ்சம் பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. ஏன்னா காலங்கள் அப்படிங்கிறது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது தான். அந்த டைம் உங்களுக்கு கொஞ்சம் மோசமாக இருந்ததுனால இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் பார்த்து வந்திருக்கீங்க. பட் அதெல்லாம் இனி மாறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ அப்போ வந்து நீங்கள் பழைய விஷயங்களையே இழுத்து போட்டு இது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய விஷயங்களை பெரிதுபடுத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் பிற்காலத்தில் பிரச்சனையாக முடியும். ஸோ இது வந்து கொஞ்சம் சமாதானத்தை எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஈகோ சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த மாதம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் உங்களை மற்றவங்க சீண்டி விடுவாங்க, வம்பு கிழப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து காரியம் சாதிக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கும். அண்ட் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகள் தான் காணப்படுது. பட் குடும்ப உறவுகள் வகையில் இந்த மாதம் நிறைய மாற்றங்கள் இருக்கும். குறிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிற அதிகரிக்கக்கூடிய மாதம் தான். பட் ரொம்ப அதிகமாக எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட வேண்டாம். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கங்க. பெரும்பாலான விஷயங்கள் நல்லபடியாகத்தான் இருக்கும். பட் இருந்தாலும் ஓவர் எக்ஸ்பெக்டேஷனும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. அண்ட் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்குது. அதாவது தனிப்பட்ட முறையில் நீங்களாக டென்ஷன் ஆகாமல் இருந்தால் சரி, மற்றவங்க எல்லாமே கொஞ்சம் மனசு வச்சு போய்ப்பாங்க. குறிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கூடுதல் சிறப்புகளையே கொடுக்குது. இப்போது சமீபகாலமாக அவங்க வகையில் ஏற்பட்டு வந்த அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதம் குறைவதற்கான வாய்ப்புகளே அதிகம் உண்டு. ஆகையினால் இந்த மாதம் அவங்க வகையில் வந்து சில ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்கலாம். அண்ட் திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே கூட கொஞ்சம் சாதகமான நிலைகளையே இருக்குது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகள் இருக்கும். பட் இருந்தாலும் கலவையான அமைப்புகள் தான் பெரும்பாலும் இருக்கும். கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பம் மாதிரி அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் உடன் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கவே செய்யும். சிலருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். அல்லது வீடு மனை வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ இப்படி மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சில எதிர்பாராத மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். அண்ட் உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் உடல்நல விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. தேவையில்லாத அலைச்சல், டென்ஷன்கள் போன்ற விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக நெஞ்சு பகுதிகள் மற்றும் தலைப்பகுதிகள் வரக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் என்பது தேவை.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளில் ஆர்வம் மற்றும் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறத அதிகரிக்கவே செய்யும். சில புதிய விஷயங்கள் காரியங்களில் மாணவர்கள் ஈடுபட்டு வருவாங்க. அது சார்ந்த விஷயங்களில் அவங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. ஏற்கனவே மிதுனராசி மாணவர்கள் கல்வி கேள்விகளில் வித்தகர்களாக திகழ்ந்து வருவாங்க. பட் இது வந்து வெளிப்படையாக பார்க்கும் பொழுது பெருசாக எதுவும் தெரியாது. பட் தனிப்பட்ட முறையில் உண்மையிலே மிதுனராசி மாணவர்களுக்கு சில புதிய விஷயங்களை நுட்பமான அறிவுத்திறனை பெறக்கூடிய அமைப்புகள் சம்பகாலமாகவே இருந்து வருது. அந்த வகையில் இந்த மாதம் அந்த அமைப்புகள் கொஞ்சம் கூடுமான வரையில் அதிகமாகவே செயல்பட்டு வருது. ஸோ மாணவர்களுக்கு இது மிகவும் சிறப்பான மாதமாகத்தான் இருக்கும். தனிப்பட்ட முறையில் வெளிப்படையாக பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்க முடியாது. பட் அறிவுத்திறன் சார்ந்த விஷயங்களை சில நுட்பமான நன்மை தரக்கூடிய அமைப்புகளை இந்த மாதம் மாணவர்கள் பெற்று வருவாங்க. இதன் மூலமாக பிற்காலங்களில் அவங்களுக்கு பல நல்ல பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடும். அதற்குண்டான அச்சாரமாக இந்த மாத அமைப்புகள் முழுவதுமாக செயல்பட்டுட்டு வரும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான தன்மைகள் தான் இருக்குது. பட் இருந்தாலுமே இந்த மாதம் கொஞ்சம் சில நல்ல பலன்களையும் எதிர்பார்க்கக்கூடிய, குறிப்பாக வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த மாதம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு வந்திருக்கும். இதுவா அதுவா அப்படிங்கிற மாதிரியான குழப்பமான நிலைகளில் இருந்து வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்கும். சில தெளிவான சிந்தனைகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து முடிக்க முடியாத விஷயங்கள் காரியங்களை இந்த மாதம் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக அதை முடித்து காட்டி வருவீங்க. வெளி இடங்களிலிருந்து எதிர்பார்த்த சில சாதகமான உதவிகள் அப்படிங்கிறதும் கிடைக்கப்பெற்று வரும். சிலருக்கு இந்த புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட நல்லபடியாக வந்து சேரும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் திருப்திகரமாகவே இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ ஓவராலாக இந்த மாதம் முழுவதும் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களை ஒப்பிடும்போது இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளை தான் செயல்பட்டு வருது. பட் தனிப்பட்ட முறையில் மிதுன ராசிக்காரங்க கோபம், டென்ஷன் போன்ற விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வர்றது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.